கோவி பன்னூறாண்டு வாழ்க, மருத்துவர் கோவி பன்னூறாண்டு வாழ்க, மருத்துவர் கோவி பன்னூறாண்டு வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். ஒரு பாடல், ஒரு செய்தி, ஒரு நான்கு மணித்துளிகளில் முடித்துக் கொள்ளலாம் என்று கருதுகிறேன். மருத்துவர் கோவி ஐயா உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, அவர்கள் என் வீட்டிற்கு வந்த ஒரு நிகழ்ச்சியை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அவருக்கு வயது தொண்ணூத்தேழு தொண்ணூற்றி எட்டு. இருசக்கர வண்டியிலே உட்கார்ந்து கொண்டு ஒரு பத்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து அந்த இளைஞர் வீட்டுக்கு வந்தார். நான் அவ்வளவு சீக்கிரத்தில் வெட்கப்படவும் மாட்டேன், நாணப்படவும் மாட்டேன். பார்த்த உடனே எனக்கு இவ்வளவு பெரியவரை நாம் உட்கார வச்சு கூப்பிட்டு வர வச்சுட்டுமே, நாமளே போயிருக்கலாமேன்னு சொல்லி அன்று வந்த நாணம் இன்னும் என்னுடைய நெஞ்சை விட்டு அகலவில்லை. வெட்கப்பட்டுட்டேன், அவரை வர வச்சுட்டுமேன்னு சொல்லி. அவ்வளவு கடினப்பட்டு அந்த இளைஞர் எதுக்கு வீட்டுக்கு வந்தாருன்னு கேட்பீங்க. வந்து என்ன சொன்னார் தெரியும்? மணி அவர்கள் தான் கூப்பிட்டு வந்தாங்க. தமிழ் உணர்வாளர் மணி இங்க கோர்ட்டில் உட்கார்ந்துருக்கார். தமிழுக்காக போராடணும், நீங்க என்ன சொல்றீங்க? இப்படி ஒரு தமிழனை பார்க்க முடியுங்களா இந்த காலத்தில் தமிழ்நாட்டில்? நினைச்சு பாருங்க. எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்குது, தமிழுக்கே நாங்கள் இருக்கிறோம், கட்சி நடத்திட்டு இருக்கிறோம்னு சொல்லி அவங்களும் கூட இவ்வளவு வேகமா இருந்ததில்லை. போராடியே தீரணும். நாங்களும் எங்கெங்கேயோ போய் யார் யாரையோ கேட்டு பார்த்துட்டோம். போராட்ட களத்தில் பணியாற்ற வேண்டும். என்ன ஒரு சூழ்நிலை! தமிழ்நாட்டினுடைய நிலைமையை எண்ணி இந்த தமிழ்நாட்டுக்கு எந்த பணி செய்தால் அது உண்மையான நல்ல பணியாக இருக்கும் என்று எண்ணி அதை செய்தே ஆக வேண்டும் என்று வரிந்து கட்டி கொண்டு வந்தார்கள். அப்படி வரிந்து கட்டி கொண்டு வந்ததால் தான் தமிழ் காப்பு கூட்டு இயக்கமே தோன்றியது என்பதை இந்த நேரத்தில் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா மாவட்டத்துக்கும் போய் மாநாடுகள், உண்ணாநிலை போராட்டங்கள் எல்லாம் நடத்தி களப்பணியாற்றி கொண்டிருக்கிற ஒரு களப்பணி வீரர் அவர்களை பாராட்டுவதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உடனே உண்ணாநிலை போராட்டத்தை அறிவிச்சோம். அங்க சிந்தனையாளர் சிதம்பரநாதன் அவர்களும் அந்த போராட்டத்தில் உட்கார்ந்துட்டு மருத்துவர் கோவி அவர்களும் பக்கத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க.
மருத்துவர் கோவியை பற்றி அவர் நான் கேட்காமையே சொன்ன வார்த்தை அந்த உண்ணாநிலை பந்தல்ல, ஐயோ மிகப்பெரிய புரட்சி கோஷமின் இவர் அப்படின்னாரு. அப்போ மருத்துவர் ஐயாவை பற்றி ஐயா சிதம்பரநாதன் அவர்கள் எந்த அளவுக்கு நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார் என்று பாருங்கள். அப்படிப்பட்டவர்களை கூப்பிட்டு இந்த வாழ்த்து விழாவை நடத்தி அடிகளார் அவர்களும் வந்து சிறப்பித்த பிறகு நான் மீண்டும் மீண்டும் அவர்களை அதிகம் சொல்லி வாழ்த்தி நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை. அவருடைய கொள்கையை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை முடித்து, அவருடைய கொள்கை கார்ல் மார்க்சினுடைய கொள்கை, அவருடைய கொள்கை தந்தை பெரியாரின் கொள்கை, அவருடைய கொள்கை உணர்ச்சி மிக்க கொள்கை, அம்பேத்கருடைய கொள்கை. அதிலிருந்து கொஞ்சம் கூட மாறினதாக இதுவரையில் யாருமே சொல்ல முடியாது. இப்படி ஒரு கொள்கை வீரனை பார்க்க முடியுங்களா? எனவே அந்த கொள்கை வீரனுக்காக எழுதிய ஒரு பாடல், அவரை பற்றி எழுதலை, நான் எழுதிட்டு வந்து எழுதிட்டு வந்த பாடலை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டு எப்போ எழுதின பாடலை, இருந்தாலும் அந்த கொள்கை பாடலை பாடி அவர்களை வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். ஒன்பது எழுத்தினில் ஒரு மந்திரம். இது அவருடைய வாழ்க்கை. நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அனைத்துமே அவர்கள் இப்பொழுது வாழ்ந்து காட்டிருக்கிற நடைமுறை வாழ்க்கை. ஒன்பது எழுத்தினில் ஒரு மந்திரம், அது பொது மந்திரம், எங்கள் தமிழ் மந்திரம், எங்கள் தமிழ் மந்திரம், எங்கள் தமிழ் மந்திரம், எங்கள் தமிழ், எங்கள் தமிழ் மந்திரம். ஒன்பது எழுத்தினில் ஒரு மந்திரம், அது பொது மந்திரம், எங்கள் தமிழ் மந்திரம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் வாழ்ந்து காட்டிட்டு இருக்கிறார். அப்படி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் ஒன்பது எழுத்து, யாதும் ஊரே யாவரும் கேளிர் ஒன்பதெழுத்து. ஒன்றே குலம் ஒருவன் தேவன் ஒன்பதெழுத்து, ஒற்றினை நீக்கிய எண்ணி பாரது உலகம் வணங்கும் ஒன்பதெழுத்து, உலகம் வணங்கும் ஒன்பதெழுத்து.
வள்ளுவன் கணியன் பூங்குன்றன் அவங்கள போல வாழ்ந்து காட்டுறாரு. சங்க புலவர்களை போல வாழ்ந்து காட்டுது, வாழ்ந்து காட்டி கொண்டிருக்கிற ஒரு மகன், பெருமகன். வள்ளுவன் கணியன் பூங்குன்றன் ஒன்பதெழுத்து திருமூலர் திருமந்திரம் ஒன்பதெழுத்து. கார்ல் மார்க்ஸ் பெரியார் அம்பேத்கர் கருவினில் வளர்ந்தது நம் ஒன்பதெழுத்து. கருவினில் வளர்ந்தது நம் ஒன்பதெழுத்து. ஒன்பது எழுத்தினில் ஒரு மந்திரம், அது பொது மந்திரம், எங்கள் தமிழ் மந்திரம். ஆரியர் நெஞ்சினை கிழித்திடும் மந்திரம், ஆரியர் நெஞ்சினை கிழித்திடும் மந்திரம். அந்த மந்திரமாக உட்கார்ந்துக்கிறார். நான் சொல்லுகிற வரி ஒவ்வொன்றையும் அவர் பொருத்தி பார்த்துக்குங்க. ஆரியர் நெஞ்சினை கிழித்திடும் மந்திரம், அன்பும் அறிவும் மலர்ந்திடும் மந்திரம். கூறிய வாளாய் கொடுமைகள் கொல்லும், கூறிய வாளாய் கொடுமைகள் கொல்லும் குமரி கண்டத்து சமத்துவ மந்திரம், குமரி கண்டத்து சமத்துவ மந்திரம். ஒன்பது எழுத்தினில் ஒரு மந்திரம், அது பொது மந்திரம், எங்கள் மருத்துவர் மந்திரம், எங்கள் மருத்துவர் மந்திரம், எங்கள் மருத்துவர் மந்திரம், எங்கள் மருத்துவர் மந்திரம். இந்த பாடலுக்கு ஏற்ப வாழ்ந்து கொண்டிருக்கிற பெருமகனாரை உங்கள் அனைவர் சார்பாகவும் வணங்குகிறேன். அது மட்டுமல்ல, ஒரு செய்தி யாரும் சொல்லாததுனால நான் சொல்றேன். தோழர் நல்லக்கண்ணு ஐயாவை போல ஒரு நல்ல பெருமகனார் உலகத்திலேயே இருப்பாங்களாங்கிறது ஐயம். அந்த நல்லக்கண்ணு ஐயா அவர்களோடு சேர்ந்து போராட்ட களம் கண்டு சிறைச்சாலையிலே அவர்களோடு இருந்து இனத்துக்காக போராடிய பெருந்தகை, மக்களுக்காக போராடிய பெருந்தகை, அனைவர் சார்பாகவும் வாழ்த்துகிறேன். பன்னூறு ஆண்டு வாழ்க. வணக்கம்.